விஜய் டிவியில் மிகவும் பரிச்சயமான முகங்களில் ஒருவர்தான் கேப்ரியல்லா. இந்த தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஜோடி என்ற நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு டைட்டிலையும் வென்றிருந்தார். பிக்பாஸ் நான்காவது சீசனில் கலந்து கொண்ட இவர் ரூபாய் ஐந்து லட்சத்துடன் வீட்டை விட்டு வெளியேறினார். அதன்பின் பிபி ஜோடிகள் நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ஈரமான ரோஜாவே இரண்டு தொடரில் ஒரு முக்கிய நாயகியாக நடித்து வந்தார். தற்போது தொடரும் முடிவுக்கு வந்துவிட்டது. ஈரமான ரோஜாவே இரண்டு தொடரை முடித்த கையோடு கேப்ரியல்லா நிறைய ஊர் சுற்றி வந்தார். இந்த நிலையில்தான் நடிகை புதிய தொடரில் கமிட்டாகியுள்ள விஷயம் வெளிவந்துள்ளது. சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக இருக்கும் புதிய தொடரில் நந்தினி, கண்ணே கலைமானே தொடர்களில் ஹீரோவாக நடித்த ராகுல் ரவிக்கு ஜோடியாக நடிக்க இருக்கிறார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.